عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وأصحابه وأجمعين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, தினம்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பிறகாக வல்ல இறைவனுடைய வான்மறை வசனங்களையும் அதனுடைய சிறிய விளக்கங்களையும் பார்த்து வருகின்றோம். அந்த தொடர்ச்சி வழி என்ற அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி என்னவென்று சொன்னால், அல்லாஹ் அவன் திருமறை குர்ஆனில் 3வது அத்தியாயம் 183வது வசனத்தில் சொல்லி காட்டுகின்றான். ஃபமன் சுஹ்சிஹ அனின் நார், யார் நாளை மறுமையில் நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு வ அதுகில் ஜன்னத், சொர்க்கத்தில் நுழைவிக்கப்படுகிறாரோ ஃபகது ஃபாஸ, அவர் வெற்றி அடைந்து விட்டார். வமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாவுல் குரூர், இந்த உலக வாழ்க்கை இருக்குது அல்லவா, இந்த உலக வாழ்க்கை என்பது ஏமாற்றக்கூடிய இன்பத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது என்று அல்லாஹ் ரத்தின சுருக்கமாக சொல்லி காட்டுறார். இதில் நாம் கவனிக்கக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், ஏராளமான சுகபோகங்களும் அடங்கி இருக்கக்கூடிய இந்த உலகம் என்பது ஏமாற்றக்கூடிய இன்பம் சொல்றாங்களா அல்லாஹ், அது எப்படி நம்மளை ஏமாற்றுகிறது என்பதை பற்றி நான் பின்னாடி சொல்றேன். இதனுடைய விளக்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்ற பொழுது, நாளை மறுமையில் அந்த சொர்க்கத்தில் ஒரு சாட்டை வைக்கக்கூடிய அளவுக்கு இடம் கிடைப்பது என்பது இந்த உலகம் உலகத்தை எல்லாம் விட சிறந்தது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அப்படி விரும்பியவர் என்ன செய்யுங்க, இந்த வசனத்தை ஓதிக்கொள்ளுங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். நீ உலகத்துக்காக வாழாதப்பா, நாளை மறுமையில ஒரு இடம் வாக்கிற அளவுக்கு சிறந்த இடம் இருக்கு சொர்க்கம், அப்படிப்பட்ட சொர்க்கத்துக்கு வாழு அப்படிங்கிற மாதிரி சொல்ற மாதிரி இருக்கு. அப்ப யோசிச்சு பாருங்க தன்னுடைய வாழ்க்கையில நம்மள எத்தனை பேர் நாளை மறுமையில ஒரு இடத்தை வாங்கிடணும், அந்த மறுமையில சொர்க்கத்துல ஒரு இடத்தை வாங்கி அதில் நான் நிம்மதியா என்னோட குடும்பத்தோட வாழ நினைச்சிருப்போம். உலகத்துக்கு தான் ஆசைப்பட்டிருப்போம். சரி, உலகத்துல ஒரு 2 சென்ட், 2 சென்டா பத்தாது எனக்கு, எனக்கு 12 சென்ட் தேவைப்படும். தப்பு கிடையாது, நிம்மதியா வாழலாம். இந்த உலகத்துக்கு, அழியக்கூடிய உலகத்துக்கு எந்த அளவுக்கு நம்ம ஆசையை காட்டுகின்றோமோ அதை விட பல்மடங்கு நாளை மறுமையில காட்டணும். உலகத்துல நிம்மதியா ஒரு வீட்டை கட்டி சந்தோஷமா குடும்பத்தோட வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறோம். நாளை மறுமையில ஒரு வீட்டை கட்டி வாழ நினைச்சிருப்போமா? அழியக்கூடிய உலகம், அழியா உலகத்துக்கு. அப்ப இதை சிந்திச்சு பார்க்கணும் நம்ம. இன்னும் கூடுதலாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கிறார்கள், நாளை மறுமையில் நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சுவனத்தில் உங்கள் நிலைய வேண்டும் என்று சொன்னால் ஒரு விஷயத்தை செய்யுங்க.
அல்லாஹ்வையும் மறுமை நாளை நம்பிய நிலையில் நீங்க மௌத்தாயிருங்க. எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அல்லாஹ் இருக்கிறானோ இல்ல அல்லாஹ்னு ஒரு இறைவன் இருக்கிறானோ இல்ல வேற யாரும் இருக்கிறாங்களே சந்தேகம் வந்துடக்கூடாது. மறுமை நாள் என்று ஒன்று கண்டிப்பாக இருக்கிறது, அதை நாம் சந்தித்தே தீர்வோம் என்ற நம்பிக்கை நம்ம இடத்துல இருக்கணும். இந்த நம்பிக்கையில நீங்க மரணிச்சிருங்க. நீங்கள் விரும்பக்கூடிய ஒரு பொருளை உங்களுடைய சகோதரருக்கு விரும்புங்கன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். அப்ப அதை நம்முடைய வாழ்க்கையில அமைத்துக் கொள்ளணும். எவ்வளவு பெரிய இன்பங்கள் வந்தாலும் துன்பங்கள் வந்தாலும் சரி, மறுமை மீது நம்பிக்கை இழந்து விடக் கூடாது. இது ஒரு செய்தி. அல்லாஹ் சொன்னா இல்லையா, இந்த உலக வாழ்க்கை ஏமாற்றக்கூடிய இன்பம் தான் அப்படின்னு. அது எப்படிங்கிறத ஒரு சின்ன செய்தியா சொல்றேன், நீங்க அதை செஞ்சு பாருங்க. ஏமாற்றுகிறதா இல்லையா என்பதை நீங்களே அறிந்து கொள்வீர்கள். இன்றைய காலத்துடைய வாலிபர்களுக்கு சொல்லலாம் நம்ம அதை. பெரும்பான்மையான வாலிபர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, தன்னுடைய தலைக்கு மேல ஒரு 2 ஃப்ளோருக்கு வீடு கட்டி வச்சிருப்பாங்க, தலைமுடி அப்படி வச்சிருப்பான். அந்த செய்தியை மட்டும் பார்ப்போம். அவர்கள் எந்த அளவுக்கு இந்த உலகை ஏமாத்தி கொண்டு இருக்கிறது என்பதை நல்லா அறிஞ்சு கொள்ளுங்க. ஒரு முறை நீங்க என்ன செய்யுங்க அப்படின்னா, உங்க தலையில இருக்கக்கூடிய அந்த முடியை சரியான முறையில் வெட்டி பராமரித்து ஒரு வாரம் அந்த முகத்தை கண்ணாடியில பாருங்க. சைட்ல ஒரு கோடு ஓட்டு வச்சிருப்பான், பைபாஸ் ரோடு மாதிரி. என்னப்பா வெட்டும் போது கரண்ட் போயிச்சாங்க கேட்டா இதாங்க ஃபேஷன் அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் ஒரு செய்தி, சரியான முறையில் உங்களுடைய தலைமுடியை பராமரித்ததற்கு பிறகு ஒரு வாரம் உங்க முகத்தையே பாருங்க கண்ணாடியில. அதற்கு பிறகு உங்களுடைய பழைய போட்டோ எடுத்து பாருங்க. ஒரு 2 ஃப்ளோர் கட்டி வச்சிருந்தோம்னா மேல அந்த போட்டோ எடுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும் நம்மள இந்த உலகம் ஏமாத்திருக்கிறது. அந்த தலைமுடி தம்முடைய தலையில இருக்கும்போது அழகா தெரிஞ்சிச்சு, நான் அப்படி அழகா இருந்தேன். அதை வெட்டி பராமரித்ததற்கு பிறகு உங்களுக்கே வெறுத்து போயிடும், நம்மளால அப்படி இருந்தோம், நம்ம தலையா அப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வெறுத்து போயிடும். இதுதான் நம்மளோட உலகம் ஏமாத்துனுச்சு. இது ஒரு சின்ன செய்தி, இன்னும் சொல்லிக்கொண்டே போலாம். இந்த காலத்து வாலிபர்களுக்கு முக்கியமாக சொல்லணும். ஏராளமான வாலிபர்கள் இதுதான் ஸ்டைல், இதுதான் அழகு, இந்த மாதிரி முடியல அப்படின்னா மக்கள் மதிக்க கூட மாட்டான்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நல்லா அறிந்து கொள்ளுங்கள். இந்த செய்தியை நீங்க ஒரு முறை செய்து பாருங்கள், அதற்கு பிறகு உங்களுக்கே தெரியும். இப்ப நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் இன்னும் கொஞ்ச நாள் தான், எப்போ இந்த உலகம் அழியும் என்பது தெரியாது. அப்ப வாழக்கூடிய இந்த கொஞ்ச காலகட்டத்தில் சரியான முறையில் நாளை மறுமைக்காக வாழ வேண்டும் என்பதை ஒரு மையப்புள்ளியாக, ஒரு விதையாக ஒரு உள்ளத்தில் வைத்துக் கொள்ளும். இனி வரக்கூடிய காலங்களில் ஏராளமான விஷயங்களில் நன்மை சார்ந்த விஷயங்களில் அதிகமாக ஈடுபட்டு இம்மையிலும் நாளை மறுமையில் வெற்றி பெறணும். குறிப்பாக மறுமையில் வெற்றி பெறணும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி என்னுடைய இந்த உரையை திரையிடுகிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.